எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரையிலான வாரம் ராசி பலன். கும்பம். கும்ப ராசிக்கு அதிபதி கும்பத்திலேயே ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் அவர் வக்ர அமைப்பில் இருக்கும்போது சில சோர்வான அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். ஜென்ம சனியினுடைய அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ராசியிலே வலுப்பெற்று அமையிறதுனால நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிரமத்தில் இருக்கிறீங்க. இனி வர வாரமாக இருந்தாலும் மாதமாக இருந்தாலும் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து ஜென்ம சனியினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்ததாக உங்களுடைய பாத சனி அமைப்பில் நீங்கள் வரப்போகிறீங்க. இந்த ஜென்ம சனியில் கொடுத்த உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் இருந்த கவலைகள், மனசோர்வு இது எல்லாமே விலகும். ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு அமைப்பில் இருந்தீங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ம மனதும் உடலும் தெளிவாக இருந்தால் தான் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும். அந்த வகையில் ஒரு முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழலில் கும்பத்தினர் இருந்தீங்க. இப்போது முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புது வருடம் பிறக்க கூடிய இந்த புது வருடம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு வகையில் தான் அமையும். அதே போல் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பையும் இந்த வாரம் பார்க்கலாம். இங்கே சூரியன் தான் இந்த வாரம் பெயர்ச்சி அடைகிறாரு. உங்களுடைய ஏழுக்குடையவர் நீச்ச அமைப்புலேருந்து வெளியில் வந்துட்டார். அவர் ப உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சுறாரு. புதனுடன் இணைவது ஒரு சிறப்பு. உங்களுடைய ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவராக இருந்தாலும் இங்கே புதனுடன் தன்னுடைய நண்பருடன் இணைகிறாரு. அந்த வகையில் நீச்ச அமைப்பிலிருந்து வெளியில் வந்த அமைப்புனால இப்போது உங்களுடைய நண்பர்கள் மூலயமாகவும் அதே போல் கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகளை நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லத்தரசிகளுக்கும் நல்ல ஒரு அமைப்பு உண்டாக போகிறது. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை லாபஸ்தானத்துடன் அடைவதனால படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரமாகவும், அதே போல் இப்போது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அனுகூலம் உண்டாகக்கூடிய மூத்தவர் வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த கும்பத்திற்கு இந்த வாரம் அமைகிறது. கும்பத்திற்கு ஆறாம் இடத்துல நீச்சம் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதால வேலை அமைப்புகளையும் நல்ல ஒரு அமைப்புகள். தொழிலை பொறுத்த வரைக்கும் இங்கே செவ்வாய் நீச்ச அமைப்பு பெறதுனால தொழிலில் பெரிய ஒரு முதலீடை செலுத்தி தொழில் செய்வதை விட்டுருங்க. அவர் வக்கரம் அடைவார். டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைவார். அப்புறம் தொழிலில் இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். அதே போல் இந்த வாரத்தின் மூன்று இரவு இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்களாக கும்பத்திற்கு வருவதனால இந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. அதே போல் வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. உங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வந்து தேவையில்லாத சில சிக்கல்கள் வேலை மூலியமாக இருக்குது. அதனால் வேலை அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க கும்பத்தினர். அடுத்ததாக மீன ராசியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.